ஹலோ, ஹாய், வணக்கங்க. நாங்கள் சீலை நெய்கிறது எப்படின்னு போட்டிருக்கோம் பாருங்கள். எப்படி எங்கேருந்து எப்படி வருது, எப்படி ஜாயிண்ட் ஆகி எப்படி வந்து சேலை உருவாகுதுன்னு பாருங்கள். நீங்களே லைவில் காட்டியிருக்கோம் பாருங்கள். வீடியோவில் இப்படி தாங்க வரும் சீலை நெய்கிறது. பாருங்கள் எப்படி நெய்கிறோம், எப்படி வருது. டிசைன் வந்து நிப்பாட்டி தாங்க நெய்யணும். டிசைன் வர்றதுக்கு நிப்பாட்டி தாங்க நெய்யணும். இது பிளெயின் இல்லைங்க.
முதல்ல பாருங்க.
பாருங்கள், இப்படி தான் மிதிக்கணும். மிதிச்சு தாங்க இது எந்திரிக்கும். அதுக்குள்ளே பாருங்கள், இந்த நாடா போய் வரணுங்க. நாடா போய் வந்து இதில் நெய்யணுங்க. எப்படி நெய்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள் நீங்களே. அதுக்குள்ளே கண்டு தீர்ந்து போச்சுங்க. கண்டு மாட்டிக்கிட்டோங்க. சரிங்களா? பாருங்க, நாடா எப்படி போய் வருது அப்படின்னு பாருங்கள். எப்படி போய் எப்படி வருது அப்படின்னு பாருங்கள் நீங்களே. சரிங்களா? இந்த மாதிரி மிதித்து இந்த பக்கம் இந்த பக்கம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். இதாங்க செய்யணும். சரிங்களா? நீங்கள் தான் கேட்டீங்களே நெய்யறதை பற்றி எப்படி அப்படின்னு. இப்போ பாருங்கள், போட்டிருக்கோம் நெய்யறதை பற்றி எப்படின்னு.
நூற்றி பார்க்கு.
விரிவாலாம் போடலைங்க, ஏதோ சிம்பிளாக போட்டிருக்கோம் பாருங்கள். இவ்வளோ நாளைக்கு பெருசாக வீடியோ போடுறாங்க விரிவாக. சரிங்களா? 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க.